Luxury soft silk, நல்ல ஒரு சூப்பர்வான ஸ்னேகா கிரீன், அதுக்கு டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன். இதில் புட்டா டிசைன் ரொம்ப அருமையாக இருக்கும். இது லக்ஸுரி சாரீ, டானா வார்ப்பு, நல்ல ஒரு கிராண்ட் பல்லு, அதுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல பட்டு சாரீ டைப்பில் இருக்கும். இதுக்கு ப்ரிஃபர் பண்ணுற வாஷிங் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை வாஷ் ப்ரிஃபர் பண்ணுறோம். லைஃப் நல்லா வரும். டார்க் மெஜந்தா கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற zari silver zari. Piping border வரும். பைப்பிங் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். நல்ல ஒரு லீஃபி டிசைனில் புட்டா டிசைன் வருது. நல்ல ஒரு சூப்பர்வான pallu and contrast blouse, plain blouse வரும். நல்ல ஒரு கிராண்ட் சாரீ. அடுத்து ஆஷ் கலர், ஆஷ்க்கு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் பிங்க்கு. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி சில்வர் ஜரி, குட்டி புட்டா டிசைன். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பார்டர் ஒரு சூப்பர்வான traditional border, contrast pallu and contrast blouse. ப்ளவுஸ்க்கு border வரும். நல்ல டிசைன்டு பார்டர். இதெல்லாமே லக்ஸுரி சாரீஸ். அடுத்து எல்லோ மிக்ஸ் கிரீன், அதில் வர ஒரு டபுள் கலர். இதுக்கு பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பார்டர்ல சாரி, பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. மேங்கோ டிசைன் வரும். அடுத்து ஒரு சூப்பர் வயலட் கலர், அதுக்கு ஒரு சூப்பர் பாபி பிங்க் காம்பினேஷன். பல்லு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்கும். பைப்பிங் பார்டர் வருது. பிங்க் கலரில் contrast colour, contrast pallu and blouse. இந்த கலருக்கு காப்பர் ஜரி நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். புட்டா டிசைன் ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர், அதுக்கு pink colour combination. Borderless saree, piping border contrast கலரில் வரும். காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு சூப்பர்வான பல்லு. கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கிடையாது, இது ஒரு ஆஷ் கலர். அடுத்து ஆனந்தா ப்ளூ, ஆனந்தா ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரியும் சில்வர் ஜரி. நல்ல ஒரு பைப்பிங் பார்டர் வருது. அது வந்து மெஜந்தா கலர்ல வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பார்டர்ல மேங்கோ டிசைன், அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பார்டர் மாதிரி வரும். நல்ல ஒரு சூப்பர்வான டிசைன். இதெல்லாமே லக்ஸுரி சாரி. அடுத்து ஒன் மோர் ஆனந்தா ப்ளூ, இதுவும் டானா வார்ப்பு. காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ஸோனா கிரீன் வருது. டிஷ்யூ பார்டர் வரும். காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டிஷ்யூ பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஐஸ் ப்ளூ கலர், நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி. அதுக்கு பர்பிள் மிக்ஸ் பிங்க், அதில் வர double colour combination. Tissue border வரும். காப்பர் ஜரி, நல்ல ஒரு புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு அழகான கலர், நல்ல க்ளோவான சாரி. லைட் கலர் விரும்புகிறவங்களுக்குலாம் இந்த சாரி ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஒரு டபுள் பிங்க்கு. ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் கிடைக்கும். ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒயின் கலர் கிடைக்கும். அதில் வர ஒரு டபுள் கலர், அதுக்கு blue colour combination, navy blue combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு யூனிக்கான டிசைன், டானா வார்ப் சாரி, நல்ல ஷைனிங்காக இருக்கும்.
அடுத்து ஒரு லைட் எல்லோ கலர், அதுக்கு dark navy colour combination. Copper zari இதுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும், நல்ல க்ளோவாக இருக்கும் saree. Contrast pallu and blouse. இதுக்கு வந்து tissue border and piping border ரெண்டுமே வரும். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு க்ளோவான saree. அடுத்து ரெக்ஸோனா கிரீன், அதுக்கு dark pink colour combination. Soft silk sarees, borderless, medium size buttas design வரும். நல்ல ஒரு அழகான கலர். மேங்கோ புட்டா டிசைன் பல்லுல, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாம் ஒரே பீசஸ் இருக்கிற saree. அடுத்து ஒரு பிஸ்தா கலர், அதுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான கலரு, க்ளோவான saree. எல்லாமே வார்ப்பு பார்த்தீங்கன்னா கோல்டு கலர், அதனால நல்லா க்ளோவாக இருக்கும் saree, மினுமினுப்பாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லு டிசைன்லாம் ரொம்ப புதுசு, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு dark olive colour combination. Borderless saree, டானா வார்ப்பு, நல்ல ஒரு bright colour, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பர்வான டிசைன். அடுத்து ஒரு லைட் கலர், இது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ் பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கும், இங்கிலீஷ் கலரு. அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு டானா வார்ப்பு saree, colour நல்லா பிரைட்டாக இருக்கும். நல்ல ஒரு பாக்ஸ் டிசைனில் copper zari, contrast pallu and blouse, borderless saree. அடுத்து டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன், அதுக்கு olive colour contrast, copper zari இந்த கலருக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. நல்ல ஒரு சூப்பர்வான ஃப்ளவர் பேட்டர்னில் copper zari, contrast pallu and blouse. Pallu design சூப்பராக இருக்கும். டானா வார்ப்பு. நேவி ப்ளூ, நேவி ப்ளூக்கு ஆலிவ் கிரீன் காம்பினேஷன். எல்லாமே சூப்பர்வான கலர் காம்பினேஷன், நல்ல colour, copper zari, contrast pallu and blouse, borderless saree. நல்ல டார்க் நேவி ப்ளூ. அடுத்து ஒரு லைட் பீச் கலர் மாதிரி வரும், அதுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். அழகான colour, border saree, piping border and tissue border ரெண்டுமே வருது. காப்பர் saree ரொம்ப அழகாக இருக்கும். Contrast pallu and blouse, dark navy blue colour combination. டானா வார்ப்பு saree, so நல்லா இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப கிராண்டாக இருக்கு. அடுத்து பிங்க்கு, நல்ல ஒரு ராணி பிங்க் கலர், அதுக்கு Rexona green colour combination. Border saree, tissue border வரும். நல்ல ஒரு சூப்பரான colour combination, contrast pallu and blouse. Design சூப்பராக இருக்கும், கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு பிரைட் கலர்.
அடுத்து மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு சூப்பரான கலர், டானா ஒர்க் சாரி. அதுக்கு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான கலரு. டிஷ்யூ பார்டர் வரும், border saree, contrast pallu and blouse. Saree ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து டார்க் பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு Rexona green colour combination, super combination. Tissue border வரும், contrast pallu and blouse, copper zari. நல்ல ஒரு சூப்பரான கலர். டானா வர்ப்புங்கிறதுனால கலர் நல்லா பிரைட்டாக வரும். அடுத்து ஒரு சூப்பர் ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு நேவி ப்ளூ, நல்ல ஒரு dark navy blue colour combination. Borderless saree, நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி, க்ளோவாக இருக்கும். Contrast pallu and blouse. Navy ப்ளூக்கு பல்லுவோட டிசைன் ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு dark navy blue colour combination, டானா வார்ப் சாரி, நல்ல ஒரு அழகான கலர். ஒரு பாக்ஸ் டிசைன்ல காப்பர் சரி, நல்ல ஒரு அழகான பல்லு, அதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். பார்டர்லெஸ் சாரி, அழகான கலர் காம்பினேஷன், நல்ல க்ளோவான சாரி. அடுத்து மெரூன் கலர், மெரூன் கலர்ல ரவுண்ட் பேட்டர்ன்ல காப்பர் சரி. ஆல்ரெடி இந்த காம்பினேஷன் பார்த்துருக்கோம், டிசைன் மட்டும் வேற. எல்லாமே screenshot booking. Olive colour combination, contrast pallu and blouse. ரொம்ப ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கான சாரி. அடுத்து டானா வார்ப்பில் ஒரு ரெக்ஸோனா கிரீன், அதுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா மேங்கோ மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, borderless saree, நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். அடுத்து டார்க் பிங்க் கலர், பிங்க்குக்கு dark navy colour combination, super colour combination, அழகான saree, contrast pallu and blouse, borderless saree, bright colour. அடுத்து ஒரு ஐஸ் ப்ளூ கலர், அதுக்கு வயலட் கலர் காம்பினேஷன். டானா வார்ப்பு, நல்ல ஒரு க்ளோவான சாரி, ஷைனிங்காக இருக்கும். Contrast pallu and blouse, tissue border வருது. அடுத்து பிளாக் கலர், பிளாக் கலர்ல இது ஒரே பீஸ் தான் இருக்கு. அதுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன், ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். இது ரெண்டும் காப்பர் ஜரி, அது பிளாக் கலருக்கு அழகான ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. ரொம்ப அழகான colour, contrast pallu and blouse, borderless saree, ரொம்ப சூப்பராக இருக்கு சாரி. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், அழகான கலர், நல்ல ஒரு ஷைனிங் லுக்கில் இருக்கு. அதுக்கு tissue border and piping border, piping border contrast கலர்ல வருது. Navy blue contrast, contrast pallu and blouse, copper zari work பண்ணியிருக்காங்க. ஒரு மீடியம் சைஸ்ல வருது.
அடுத்து நேவி ப்ளூ, டானா வார்ப்பு, நல்ல ஒரு பிரைட் கலர். அதுக்கு super pink colour combination. Borderless saree, ரொம்ப அழகான டிசைன், க்யூட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதெல்லாம் நல்ல ஃபேன்சி டைப் புட்டாஸ். அடுத்து ஆஷ் கலர், நல்ல ஒரு டானா warp saree, luxury type saree. அதுக்கு கிரீன் கலர், அழகான green combination, contrast pallu and blouse, tissue border வரும். அடுத்து மெரூன் கலர், மெரூன் கலருக்கு ஆலிவ் கிரீன் காம்பினேஷன். புட்டா டிசைன் ரொம்ப அழகா இருக்கும். பார்டர்லெஸ் சாரி, சாரியோட ஃபுல் வியூ எல்லாமே screenshot booking. Contrast pallu and blouse. புட்டா டிசைன் ரொம்ப அழகான ஃப்ளவர் பேட்டர்ன்ல ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். புது பேட்டர்ன், சாஃப்ட் சில்க்லேயே சாரி ஃபுல்லா எம்போஸ் டிசைன் பண்ணிட்டு அதுக்குள்ள ஒரு மீனா ஒர்க் மாதிரி குட்டியா சரி பண்ணிருப்பாங்க. சாரி ஃபுல்லா டிசைன்டா இருக்கும். Contrast pallu and designed blouse. இதுக்கு வர பிளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் பண்ணியிருப்பாங்க. சாரி ஃபுல்லா ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கும். டெய்லி வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். இது புது பேட்டர்ன். இதுதான் சாரியோட பாடி. சாரி ஃபுல்லா டிசைன் வரும். கான்ட்ராஸ்ட் எல்லாத்துலேயுமே கான்ட்ராஸ்ட் வரும். பைப்பிங் பார்டர் மட்டும் வருது, அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர். சூப்பரான சாரி. இதெல்லாம் புது டிசைன், புதுசு. அடுத்து ஒரு சூப்பர் ப்ளூ, ஆனந்தா ப்ளூல வர ஒரு கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரி ஃபுல்லாக எம்போஸ் டிசைன், நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன் வருது. மேங்கோ புட்டா இதெல்லாமே. Contrast pallu and blouse, designed blouse. Regular வியருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். புட்டா டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். மெரூன் கலர், இதுல வந்து உள்ள வார்ப்பு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கும். ஸோ டபுள் ஷேடு ஷைனிங்கான சாரி. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். புட்டா ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து எல்லோ கலர், நல்ல ஒரு மைல்டு எல்லோ கலர். அதுக்கு ஒரு ஹனி கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான colour combination. Piping border pink கலர்ல வருது. இது பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து டார்க் பாட்டில் கிரீன் கலர், அதுக்கு maroon colour combination. Piping border வரும். நல்லா சாஃப்டா இருக்கும் கிளாத்து. சாஃப்ட் சில்க்ல எம்போஸ் டிசைன் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். Contrast pallu and blouse, designed blouse. சாரிக்கு என்ன டிசைன் பண்ணியிருக்கோ அதே தான் பல்லுக்கும் டிசைன், பிளவுஸ்க்கும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு கிரீன், நல்ல ஒரு சூப்பர்வான leafy green combination. Contrast pallu and designed blouse.
Pink colour, நல்ல ஒரு டார்க் மெஜந்தா கலர், மெஜந்தாக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன். சூப்பராக இருக்கு saree. Contrast pallu and blouse. Colour contrast ரொம்ப அருமையாக இருக்கு. அடுத்து வாடாமல்லி கலரு, அதுக்கு வந்து எல்லோ கலர் காம்பினேஷன். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, designed blouse. Saree ஃபுல்லாமே இது silver zari, copper zari, silver zari. அடுத்து பிங்க் ஜரிலையும் சாரீஸ் இருக்கு. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது பிங்க் ஜரி, ரோஸ் கலர்ல இருக்கும். அது சாரியோட கலருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. பைப்பிங் பார்டர் வருது, ஒரு super pink colour, contrast pallu and blouse. அடுத்து காப்பர் ஜரி, ஒரு பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு dark maroon colour combination. Pink கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா, contrast pallu and blouse. Yellow colour, mango yellow, அதுக்கு pink colour combination. Copper zari use பண்ணியிருப்பாங்க, டிசைன்டு பிளவுஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர், கிரீனுக்கு yellow colour combination. Design same எல்லா சாரிக்கும், கலர் கான்ட்ராஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. என்ன கலர் கேட்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம். புது வரவு, நல்ல ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட். அடுத்து பிங்க் சரி, பிங்க் சரியில ஒரு பேரட் கலர், பேரட் கலருக்கு ஒரு double colour combination, orange shade கொடுக்கும். Contrast, contrast pallu and blouse, pink zari saree. அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், மைல்டு ஆரஞ்சு, ரொம்ப டார்க்காக இருக்காது, ரொம்ப கலர் சூப்பராக இருக்கும். நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான colour, pista colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிறது காப்பர் ஜரி மீனா புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. த்ரெட் ஒர்க்கு சாரி ஃபுல்லாக வரும். அடுத்து ஒன் மோர் வாடாமல்லி கலர், இதுக்கு கான்ட்ராஸ்ட் மட்டும் வேற, பேரட் கலர் கான்ட்ராஸ்ட். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த கலருக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் கொடுக்கும். Contrast pallu and blouse. Green shade, சாரிக்கு ஏற்ற மாதிரி இந்த ஷேடு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு பீகாக் கலர், இதுக்கு வாடாமல்லி கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி சில்வர் ஜரி, நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன். பிஸ்தா கலர், இதுக்கு கான்ட்ராஸ்ட் வேற, பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட். இதுக்கு காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Piping border pink colour contrast கலர்ல வருது. டிசைன்டு பிளவுஸ், நல்ல ஒரு கிராண்டான பல்லு.
Orange colour saree, அதுக்கு பீகாக் ப்ளூ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு super colour, contrast pallu and designed blouse, copper zari use பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் சாஃப்ட் சில்க்ஸ் இருக்கு, அதுவும் பார்க்கலாம். ரெட் கலர், ரெட்க்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது நம்மளோட soft silk butta design, copper zari, grand pallu and blouse. Borderless saree, border saree, borderless ரெண்டுமே இருக்கு. இதெல்லாமே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ளூ கலர், இது வந்து ஒரு டியூவல் ப்ளூ, டபுள் ஷேட் கொடுக்கும். ஒரு pink colour and blue colour double shade, அதுக்கு ரெட் கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு ஒரு சாண்டில் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான இங்கிலீஷ் கலர், நல்ல ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கு. சாரியோட full view, borderless saree, copper zari box design, நல்ல ஒரு சூப்பர் பல்லு டிசைன், பிளைன் பிளவுஸ் வரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல. அடுத்து ஒரு மெரூன் கலர், மெரூன் கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா double colour, pink mix blue, அதில் வர ஒரு டபுள் கலராக இருக்கும். டிஷ்யூ பார்டர் வருது, ஒரு மேங்கோ புட்டா டிசைன், ரொம்ப அழகான design, contrast pallu and blouse. இதில் பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கிரீன், அதுக்கு dark R blue colour combination. நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, பார்டர்லெஸ், ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா design, contrast pallu and plain blouse. அடுத்து ஒரு லைம் கிரீன் கலர், அதுக்கு ஒரு English colour, lavender colour, light colour combination, triangle டிசைனில் காப்பர் சரி, நல்ல ஒரு சூப்பரான colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு மெஜந்தா கலர், ஒயின் கலர் மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு டபுள் கலர் க்ரீனு, அதில் வர ஒரு double colour, contrast pallu and blouse, copper zari box design, flower பேட்டர்னில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு பீகாக் ப்ளூ, இந்த கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மஸ்டர்ட் லுக்கில் கொடுக்கும். அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த காப்பர் சரி இருக்கும். Contrast pallu and blouse, super colour combination. R blue, R ப்ளூக்கு ஒரு dark violet colour combination, contrast pallu and blouse. Colour நல்ல பிரைட்டாக இருக்கும், ஷைனிங்கான சாரீ. வாஷிங் பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாஷே பண்ணலாம், சாரீ ஒன்றுமே ஆகாது. அடுத்து ஆஷ் கலர், ஆஷ் கலருக்கு light pink colour combination, baby pink colour, diamond design, copper zari, contrast pallu and blouse. அடுத்து ஒரு லைட் கலர், லாவெண்டர் கலர், அதுக்கு சாண்டில் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான கலரு, ஷைனிங்கான சாரீ, பாக்ஸ் டிசைன்ல copper zari, contrast pallu and blouse.
இது பிங்க் மிக்ஸ் ப்ளூ, அதில் வர ஒரு டபுள் கலர். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கிடைக்கும், ஒரு ஷேட் வந்து ப்ளூ கலர், அதுக்கு pink colour combination. Copper zari tissue border வரும், contrast pallu and plain blouse. அடுத்து ஒரு லைட் கலர் பிஸ்தா கலர் மாதிரி, அதுக்கு lavender colour combination, diamond design வருது. நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் சூப்பராக இருக்கும், ஷைனிங்கான சாரீ, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர், அதுக்கு ஒரு இங்கிலீஷ் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான ஷைனிங்கான சாரீ, காப்பர் சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான unique pallu and contrast plain blouse. அடுத்து ஒரு ஒயின் கலர், அதுக்கு மஸ்டர்ட் கிரீனு, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஒரு லீஃபி டிசைன் புட்டா வருது, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு நாவல் பழ கலர், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான கலரு, நல்ல dark colour, contrast pallu and plain blouse. அடுத்து ஒரு லைட் கலர் ப்ளூ ஷேட், அதுக்கு honey colour combination, tissue border வரும், flower pattern butta design, contrast pallu and blouse. பிளவுஸ்க்கு border வரும். அடுத்து ஒரு light blue colour English colour, அதுக்கு ஒரு லைட் பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஷைனிங்கான saree, borderless saree, contrast pallu and blouse. இதெல்லாம் இளம்பிள்ளையில் எடுக்கிற அதே எயிட் ஃபிஃப்டி சாரீஸு நம்மக்கிட்ட டைரக்ட் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ், அதனால இந்த ரேஞ்ச், அதே சேம் குவாலிட்டி சேம் சாரீ. அடுத்து ப்ளூ கலர், ப்ளூக்கு ஒரு ரெட் காம்பினேஷன், டிஷ்யூ பார்டர் வரும், மேங்கோ புட்டா டிசைன் வருது. அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், நல்ல ஒரு சூப்பரான கலர், அதுக்கு ஆஷ் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு பெரிய புட்டா design, light colour, contrast pallu and plain blouse. Blue colour, ப்ளூக்கு Rexona green colour combination, super colour combination, contrast pallu and blouse, flower design saree ஃபுல்லாக வருது. அடுத்து ஒரு லைட் கலர் பிங்க் கலர், அதுக்கு ஒரு லைட் கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஷைனிங்கான சாரீ, கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட full view, box design copper சரியில், contrast pallu and plain blouse. Green colour, ஒரு சூப்பர் கிரீன், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, நல்ல ஒரு க்ளோவாக இருக்கும். Contrast pallu and blouse, diamond design copper zari சாரியோட பாடி ஃபுல்லாக வரும். ஆஷ் கலர் கான்ட்ராஸ்ட் வேற, இதுக்கு ஒரு பிஸ்கட் கலர் கான்ட்ராஸ்ட் வருது. சாரியோட ஃபுல் வியூ, ஒரு மீடியம் சைஸ் பூட்டா டிசைன், சாரி ஃபுல்லாக வரும், பிளைன் பிளவுஸ்.
அடுத்து ரெக்ஸோனா கிரீனுக்கு green colour yellow colour combination. Use பண்ணியிருக்கிறது பிங்க் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு சூப்பரான design, triangle design, contrast pallu and blouse. Biscuit colour, அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர், நல்ல ஒரு அழகான ஷைனிங்கான சாரி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு சூப்பரான கலர் பிங்க் மிக்ஸ் வயலட், அதில் வர ஒரு டபுள் கலர் டிஷ்யூ பார்டர் வருது. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. ரொம்ப அழகான colour, contrast pallu and blouse, border saree. அடுத்து ஒரு பேபி பிங்க்கு, அதுக்கு light ash colour combination, grey colour, ரொம்ப அழகான கலரு, டைமண்ட் டிசைன், க்ளோவான சாரி, நல்லா ஷைனிங்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு நாவல் பழம் கலர் காம்பினேஷன், அதுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and plain blouse, copper zari, நல்ல கலர் ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும் இந்த நாகல் பல் கலருக்கு. அடுத்து பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு violet colour combination, lavender colour மாதிரி வரும். லைட் கலர், நல்ல ஒரு க்ளோவான சாரி. சாரியோட full view and contrast plain blouse. ஒரு பிங்க் கலர், இதில் ரெட் ஷேட் பார்த்தோம், இது வந்து பிங்க், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். கியூட்டா ஒரு காப்பர் ஜரியில கியூட்டா குட்டி லோட்டஸ் டிசைன் வரும். Contrast pallu and super blouse. அடுத்து டபுள் ஷேட்ல வர ஒரு வயலட் கலர், நல்ல ஒரு டார்க் கலர், அதுக்கு dark olive green colour combination, diamond design, புட்டா டிசைன் வருது. நல்ல ஒரு சூப்பரான கிராண்டான pallu design. Light blue colour, English colour, அதுக்கு ஒரு பிஸ்கட் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான கலரு. சாரியோட full view and plain blouse, contrast colour. அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு ஹனி கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு அழகான colour, contrast pallu and plain blouse. ஒரு லீஃப் டிசைன்ல காப்பர் ஜரி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வரும். அடுத்து ஒரு அழகான கிரீன், இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி மட்டும் கோல்டு ஜரி. இது ஒரு டபுள் கலர், ஒயின் கலர் மாதிரி வரும். Contrast pallu and plain blouse, leafy design, புட்டா டிசைன் வருது.